உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
மியான்மர்ல மிக மோசமான நிலநடுக்கம் ஏற்பட்டு ஆறு நாட்கள் ஆகுது. மக்கள் பரிதவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராணுவம் பெரிய அளவுல அவங்களுக்கு உதவி செய்யல, மாறா உதவி செய்ய வர்றவங்க மேலேயும் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. மியான்மர்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும், மியான்மர்ல ராணுவ ஆட்சி இருக்கு, அந்த ராணுவ ஆட்சியில அதிகாரத்துல இருக்கவங்களுக்கு ஜோசியத்தின் மேலையும் தீவிரமான நம்பிக்கை இருக்கான். அவங்களுடைய நம்பிக்கையால myanmar மக்கள் எப்படி அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது decode பை வெங்கட். மியான்மர்ல மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி சக்தி வாய்ந்த இரண்டு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுச்சு. ஒன்னு மேண்டலே அப்படிங்கிற ஒரு பகுதியிலும், இன்னொன்னு சாங்யாங் அப்படிங்கிற ஒரு பகுதியிலும் ஏற்பட்டுச்சு. மேக்னிடியூட் அளவுல கணக்கு பண்ணி பார்த்தா ஏழு புள்ளி ஏழு, ஆறு புள்ளி நாலு அப்படின்னு இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் வந்து பதிவாகி இருக்கு. இது ஏற்படுத்தின தாக்கம் அப்படிங்கிறது மிக மோசமாக மியான்மரை பாதிச்சிருக்கு. myanmar மட்டும் கிடையாது, இதனுடைய அதிர்வலைகள் தாய்லாந்து வரைக்கும் போயிருக்கு. தாய்லாந்து தலைநகர் பேங்காக்ல மிகப்பெரிய கட்டடம் ஒன்று சரிஞ்சு விழுந்து ஏராளமான தொழிலாளர்கள் அதை சிக்கி உயிரிழந்திருக்காங்க. இவ்வளவு மோசமான நிலநடுக்கம் மியான்மர்ல ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக நம்ம இதே decode நிகழ்ச்சியில ஒரு வீடியோ மூலமா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் இந்த நிலநடுக்கம் ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் ஏற்படும். இப்போ இந்த நிலநடுக்கத்தால உயிரிழந்தவங்களுடைய எண்ணிக்கை இரண்டாயிரத்தி எழுநூறை கடந்திருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க ஏற்பட்ட பாதிப்பு அப்படிங்கிறது இரண்டு நாட்களுக்கு பிறகுதான் வெளியே தெரியவே ஆரம்பிச்சது. அவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா மியான்மர்ல ராணுவ ஆட்சி இருக்கிறதுனால அங்க இருந்து தகவல்கள் ரொம்ப கம்மியா தான் வெளியே வந்துகிட்டு இருக்கு. இன்னும் முழுமையாக எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற முழு தகவல் வெளியே வரல. அதை ராணுவ ஆட்சி வெளியே விட்டா மட்டும்தான் உண்டு. ஏன்னா அவங்க அங்க ராணுவ ஆட்சி இருக்கிறதுனால பல்வேறு ஊடகங்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க. வெளிநாட்டு ஊடகங்கள்லாம் அங்க போய் சேர்றதுக்கு ரொம்ப தாமதமாகுது. சமூக ஊடகங்கள், இன்டர்நெட் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ராணுவ ஆட்சி வந்து தடை விதிச்சிருக்கிறதுனால தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே வந்துகிட்டு இருக்கு. இந்த தகவல் பரிமாற்ற தடையே வந்து அங்க மீட்பு பணிக்கு ஒரு பெரிய தடங்கலாக இருக்குன்னு சொல்றாங்க அங்க இருக்கிற மக்கள். நிலநடுக்கம் ஏற்பட்டு ஆறு நாட்கள் ஆகுது. இன்னும் அங்க மீட்பு பணிகள் முடிவடையல. ஆறு நாட்களாக பெரிய அளவுல மீட்பு பணிகள் நடக்கவே இல்லைன்னு சொல்றாங்க மியான்மர்ல இருக்கிற மக்கள். நாங்க கையால தான் இந்த இடிபாடுகள்லாம் அகற்றிட்டு இருக்கோம். ராணுவ ஆட்சியில எங்களுக்கு எந்த விதமான இயந்திரங்களோ உபகரணங்களோ கொடுக்கல. அப்படி ஏதாவது கிடைச்சிருந்துச்சுன்னா இந்த மீட்பு பணிகளை நாங்களே கூட சீக்கிரமா பண்ணியிருப்போம். அதுக்கான வாய்ப்புமே எங்களுக்கு இல்லாம போயிருச்சு. இன்னும் இடிபாடுகளுக்கு அடியில பல பிணங்கள் இருக்கிறதாகவும் அந்த பிணங்கள் ஒவ்வொன்றா வந்து அழுக ஆரம்பிச்சு கடுமையான துர்நாற்றம் வீசுவதாகவும் அங்கிருந்து தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆறு நாட்கள் முடிஞ்சிருச்சு. இன்னும் சில மாவட்டங்கள் ரீச் பண்ண முடியாத நிலைமையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அங்கிருந்து வர தகவல்களை எல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது இந்த பலி எண்ணிக்கை அப்படிங்கிறது இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. நிலநடுக்கத்தால பலர் குடும்பங்களை இழந்து பரிதவிச்சு நிக்கிறாங்க. பல மக்கள் எங்களுக்கு வந்து வீடு இருக்கு, இடிஞ்சு விழுகலனாலும் நாங்க வீட்டுக்கு போக விரும்பல, எங்களுக்கு அவ்வளவு பயமா இருக்குன்னு சொல்லி ரோட்லயே தான் வந்து தங்கியிருக்காங்க. அவங்களுக்கான உணவும் பற்றாக்குறையா இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, நிலநடுக்கம் ஏற்பட்ட மேண்டலே அப்படிங்கிற அந்த பகுதியில இருந்த ஒரு ப்ரீ ஸ்கூல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிளே ஸ்கூல் நம்ம ஊர்லாம் சொல்ற மாதிரி, அப்படிப்பட்ட ஒரு ஸ்கூல்ல பன்னிரெண்டு குழந்தைகள் இந்த ஸ்கூல் இடிஞ்சு விழுந்ததுல வந்து உயிரிழந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வயசு ரெண்டுல இருந்து அஞ்சுக்குள்ளதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்பவே மனவலியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு இந்த தகவல். அது மட்டும் இல்ல, அந்த குழந்தைகளை எல்லாம் பெற்றோர்களை அந்த இடிபாடுகளை அகற்றி அந்த பிணங்களை வந்து கொண்டு போனதா வந்து செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. பன்னிரெண்டு பேர் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாக சொல்லப்படுது. ஆனா நாற்பது குழந்தைகள் உயிரிழந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இன்னும் இடிபாடுகள் முழுமையாக அகற்றப்படாததுனால. இப்படி myanmar முழுக்க கண்ணீர் கதைகள் துயரத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டு இவ்வளவு பாதிப்புகள், இவ்வளவு உயிர் பலிகளுக்கு பிறகும் அரசாங்கம் அரசாங்கம் அங்க ஒண்ணு இல்ல, ராணுவ ஆட்சி அங்க பெரிய அளவுல எந்த உதவிகளையும் செய்யல. காரணம், myanmar ல கடந்த ஐந்தாண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கிற உள்நாட்டு போர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆங் சாங் சூகி அப்படிங்கிறவங்களுடைய தலைமையில ஆட்சி அமையுது. தேர்தலில் ஜெயிச்சு அவங்க தேர்தலில் ஜெயிச்சு எண்பத்தி மூன்று சதவீத இடங்களை கைப்பற்றினாங்க. அந்த தேர்தலை எங்களால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி myanmar ல இருக்கிற ராணுவம் ஆட்சி கவிழ்ப்பு செஞ்சு ஆட்சியை அவங்க கையில எடுத்துக்கிட்டாங்க. ராணுவ ஜெனரல் மின் ஆங் லாங் தான் வந்து இப்போ ராணுவ ஆட்சிக்கு தலைமை வகிக்கிறாரு. அவர் தலைமையில தான் கடந்த ஐந்து ஆண்டுகளாக அங்க ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த ஆட்சி கவிழ்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு மக்கள் தொடர்ந்து போராட ஆரம்பிச்சாங்க. அந்த போராட்டத்தை ராணுவம் கடுமையாக ஒடுக்க ஆரம்பிச்சது. அந்த ஒடுக்குமுறையை பொறுத்து கொள்ளாத மக்களும் சரி சமூக அமைப்புகளும் சரி ஒன்றிணைஞ்சு ஆயுத குழுக்களாக மாறினாங்க. அந்த ஆயுத குழுக்களுக்கும் ராணுவத்துக்கும் இடையில கடந்த நான்கு ஆண்டுகளாக உள்நாட்டு போர் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிற சாங்கியாங், மேண்டலி இந்த இரண்டு பகுதிகளிலும் ஆயுத குழுக்கள் தான் தங்களுடைய கண்ட்ரோல்ல பெரும்பான்மையான இடத்தை வந்து வச்சிருக்காங்க. அதனால இந்த இடத்துல மீட்பு பணிக்கு போறதுமே ஒரு பெரிய சிக்கலா இருந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்திலையும் ராணுவம் அந்த ஆயுத குழுக்கள் மேல வான்வெளி தாக்குதலை தொடர்ந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த ஆயுத குழுக்கள் என்ன சொல்றாங்க, ஒரு பேரிடர் ஏற்பட்டிருக்கு, இந்த நேரத்துல நம்ம மக்களுக்கு உதவி செய்யணும், அதனால இப்போதைக்கு நாங்க தாக்குதல் நடத்த மாட்டோம், ராணுவமும் தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்துக்கு கூப்பிடுறாங்க. ஆனா ராணுவம் அதையெல்லாம் மதிக்கல, நாங்க தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு தான் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. கடந்த நான்கு ஆண்டுகளாக myanmar ல நடந்துட்டு வர இந்த உள்நாட்டு போர்ல கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் ராணுவத்தால மட்டும் கொல்லப்பட்டிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இந்த உள்நாட்டு போரை பத்தி இன்னும் டீட்டெயில்டாக இதே decode நிகழ்ச்சியில வேறொரு வீடியோல பேசியிருக்கோம். அந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனையும் நாங்க லிங்க்ல கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்க. கடந்த நான்கு ஆண்டுகளாக உள்நாட்டு போர் நடந்துட்டு இருந்தனால myanmar ல கடுமையான உணவு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. இப்ப நிலநடுக்கத்தினுடைய பாதிப்பும் சேர்ந்திருக்கிறதுனால அங்க மக்கள் உணவின்றி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சர்வதேச நாடுகள் எங்களுக்கு உதவணும்னு சொல்லி ராணுவம் தான் கேட்டிருக்காங்க. இந்தியா போன்ற நாடுகள் எல்லாம் ஆல்ரெடி அந்த நிவாரண உதவிகளை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா சீனாவில இருந்து கொண்டு வரப்பட்ட நிவாரண பொருட்கள் மேல ராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, சீனாவில இருந்து இப்படி ஒரு நிவாரணப் பொருட்கள் கொண்டு வரப்படுறதாகவும் அதை இந்த கான்வாய் மூலமா வந்து கொண்டு போறதாகவும் எங்கள்கிட்ட முன்கூட்டியே அறிவிக்கல, அதனாலதான் நாங்க இந்த தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி ராணுவம் சொல்றாங்க. சொந்த மக்களுக்கு ராணுவமும் ஹெல்ப் பண்ணாது, ஹெல்ப் பண்றவங்களையும் வந்து தடுத்து நிறுத்துவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோட myanmar ராணுவம் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சீனா தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க உரிய நோட்டீஸை முன்னாடியே கொடுத்துட்டு தான் இந்த நிவாரணப் பொருட்கள்லாம் எடுத்துட்டு போறோம், ஆனாலும் இப்படி தாக்குதல் நடந்திருக்குன்னு சொல்லி சீனா சொல்லியிருக்காங்க. இப்போ அது தொடர்பாக ராணுவம் நாங்களே விசாரிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும்போது மியான்மரினுடைய ராணுவம் ஏன் இப்படி பொறுப்பில்லாம நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு கூட வந்திருக்கலாம். myanmar ராணுவம் இப்பதான் அப்படி நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல. ராணுவத்தினுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல சுதந்திரம் வாங்கினதுல இருந்து ராணுவம் தான் மியான்மரை பெரிய அளவிலான கண்ட்ரோல்ல வச்சிருந்திருக்காங்க. இந்த ராணுவத்துல இருக்கிறவங்களுக்கு, குறிப்பா ராணுவத்தினுடைய ஜெனரல்களுக்கு ஜோசியத்தின் மேல, வானியல் சாஸ்திரங்கள் மேல பெரிய அளவிலான நம்பிக்கை இருந்துகிட்டு இருக்கு. அது இன்னும் சொல்ல போனா மூட நம்பிக்கைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க பண்ண செயல்கள் எல்லாம் மக்களை பெரிய அளவுல பாதிச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி எட்டு வரைக்கும் நே வின் அப்படிங்கிறவர் தான் ராணுவத்தினுடைய ஜெனரலா இருந்தாரு. அவர் தான் அங்க ராணுவ ஆட்சியை நடத்திக்கிட்டு இருந்தாரு. அவரு ஜோசியத்தின் மேல நம்பிக்கை கொண்டு என்ன பண்ணாருன்னா, தனக்கு ராசியான நம்பர் ஒன்பது அப்படிங்கிறதுனால மியான்மர்ல இருக்கிற கரன்சிகள் எல்லாத்தையுமே கூட்டுனா ஒன்பதுன்ற வர டினாமினேஷனுக்கு மாத்தணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறாரு. இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, எழுபத்தஞ்சுன்னு இருந்த அந்த கரன்சி மதிப்புகளை எல்லாம் நாற்பத்தஞ்சு தொண்ணூறு அப்படின்னு மாத்தினாரு. நாற்பத்தஞ்சு கூட்டினா ஒன்பது வருது, தொண்ணூறு கூட்டினா ஒன்பது வருது. ஸோ இந்த அடிப்படையில பார்த்தா நமக்கு இது ராசியான நம்பர், இந்த நம்பருக்கு நம்ம கரன்சிகளை எல்லாம் மாத்திட்டோம்னா நம்மளுடைய ஆட்சி நீண்ட நாட்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற அந்த பேராசையால அப்படி அவரு மாத்தினாரு. அந்த டிமானிட்டைசேஷனால அவருக்கு பலன் கிடைச்சதோ இல்லையோ, சாமானிய மக்கள் தான் கடுமையான பாதிப்புக்கு உள்ளானாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல தான்ஷே அப்படிங்கிறத ராணுவத்தினுடைய ஜெனரலா இருந்தாரு, ராணுவ ஆட்சியை நடத்திட்டு இருந்தாரு. அவரு ஜோசியத்தின் மேல நம்பிக்கை கொண்டு என்ன பண்ணாருன்னா, யங்கூன், அதாவது முன்னாடி ரங்கூன் அழைக்கப்பட்டது இல்லையா, அங்க விவசாயிகளை சூரியகாந்தி பூக்களை வந்து விளைவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாரு. அப்படி சூரியகாந்தி பூவை விளைவிச்சா ராணுவத்தால நீண்ட நாட்களுக்கு ஆட்சி செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில அப்படிப்பட்ட உத்தரவை விவசாயிகளுக்கு போட்டாங்க. அந்த வகையில இப்போ ராணுவத்தினுடைய ஜெனரலா இருக்கிற மின்னாங் அவரும் சாதாரணமான ஆள் கிடையாது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி மோச்சா அப்படிங்கிற ஒரு கடுமையான புயல் மியான்மரை தாக்குச்சு. கடுமையான சேதம், நூத்தி எழுபத்தி ஐந்து மீட்டர் பெர் ஹார் அப்படிங்கிற அந்த ஸ்பீடுக்கு அந்த புயல் வீசுச்சு. அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. ஆனா அந்த புயல் தாக்கும் அப்படிங்கிற முன்னெச்சரிக்கை கிடைச்சும் கூட ராணுவம் பெருசா எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கல. இந்த புயல் தாக்கும் போது ராணுவத்தினுடைய ஜெனரல் என்ன பண்ணிட்டு இருந்தார் தெரியுமா? ஒரு புத்தர் கோயிலுக்கான நிர்மாணம், அதாவது கும்பாபிஷேக நிகழ்ச்சியில பங்கேற்று யாத்யா அப்படிங்கிற ஒரு பரிகார பூஜையை வந்து பண்ணிட்டு இருந்தாரு. அந்த பரிகார பூஜையை பண்ணா ராணுவத்தினுடைய ஆட்சி எந்த பிரச்சனையும் இல்லாம நீண்ட நாட்களுக்கு நீடிக்கும் அப்படிங்கிறதான் அவருடைய நம்பிக்கை. புயல் ஒரு பக்கம் அடிச்சு கடுமையான சேதத்தை ஏற்படுச்சு, இவர் ஒரு பக்கம் பரிகார பூஜையை பண்ணிக்கிட்டு தன்னுடைய இடம் தன்னுடைய அதிகாரம் நமக்கு இருந்தா போதும் அப்படிங்கிற அடிப்படையில இருந்தாரு. ஜோசியம், ஜாதகம், வானியல் சாஸ்திரம் போன்ற விஷயங்கள் மேலெல்லாம் தனி மனிதர்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அதை யாருமே வந்து சரி தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. அது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட விஷயம். இந்தியாவிலுமே பலருக்கும் ஜோசியம் ஜாதகம் மேல நம்பிக்கை இருக்கு, ரொம்ப ஆழமாக ஊடுருவி இருக்கு.
ஆனா ஒரு அரசாங்கமோ இல்ல ஒரு இராணுவத்தினுடைய ஆட்சியோ மக்களை நிர்வகிக்கிற ஒரு அமைப்போ ஜோசியம் ஜாதகம் அப்படிங்கிற அடிப்படையில நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அது எவ்வளவு பெரிய பாதிப்புகளை மக்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது myanmar. சரி, இந்த ஜோசியம் ஜாதகத்தெல்லாம் பயன்படுத்தி மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு ஏதாவது பண்றாங்களா அப்படின்னா இல்ல. தங்களுடைய அதிகாரத்தை அந்த இடத்துல தக்க வச்சுக்கிறதுக்கு, இராணுவத்தினுடைய ஆட்சியை நீண்ட நாட்களுக்கு வச்சுக்கிறதுக்காக மட்டும்தான் இவங்க இந்த ஜோசிய ஜாதகத்துக்கான அந்த பரிகாரங்களை எல்லாம் செய்யறாங்க. அதனால பாதிக்கப்படுறது மக்களாக தான் இருக்காங்க. இராணுவ ஆட்சியின் வீழ்ச்சியின் தொடக்கமாக இந்த நிலநடுக்கம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி மியான்மர்ல இருக்கிற ஜோசியர்கள், ஜாதகம் பாக்குறவங்க, வானியல் சாஸ்திரம் பேசுறவங்க எல்லாம் தொடர்ந்து இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஜோசியம், ஜாதகம், பரிகாரங்கள் இதெல்லாம் myanmar ராணுவத்தை வீழ்ச்சியடைய செஞ்சு myanmar மக்களை காப்பாத்துமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதை அறிவியல் பூர்வமாக நம்மளால சொல்லவும் முடியாது. ஆனா ஜனநாயகமும் மக்கள் சக்தியால் மட்டும்தான் myanmar மக்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது மட்டும் உறுதி. தொடர்ந்து myanmar நிலநடுக்கம், அங்க நடக்கிற உள்நாட்டு போர், அதனால ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள், இது குறித்தெல்லாம் decode நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்கோம். வேறொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.